இந்த வயது வரையிலான குழந்தைகள் ரயிலில் இலவசமாக பயணம் செய்யலாம். இந்த முக்கியமான விதிகளை அறிந்த பின்னரே டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். குழந்தைங்க உங்க கூட இருந்தா ரயிலில் பயணம் செய்ய நினைத்தா நீங்க முதல்ல டிக்கெட் விதிகளை தெரிந்து கொள்ளணும். விதிகள் இல்லாததுனால மக்கள் வந்து குழந்தைகளுக்கான முழு டிக்கெட்டையும் பெறாங்க. இதற்கப்புறம் நீங்க இதை செய்ய வேண்டியதே இல்லை. காரணம் பார்த்தீங்கன்னா ரயில்வே விதிகளின் படி வயது வாரியாக டிக்கெட்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கு. குழந்தைகளுக்கான டிக்கெட்டுகள் தொடர்பாக ரயில்வே சில முக்கியமான விதிகளையும் வகுத்திருக்காங்க. பயணத்திற்கான டிக்கெட்டுகளை நீங்க முன்பதிவு செய்ய வேண்டும். இதனால பயணிகளுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. குழந்தைகளுக்கான டிக்கெட்டுகள் தொடர்பாக ரயில்வே கடுமையான விதிகளையும் வகுத்திருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஒரு வயதிலிருந்து நான்கு வயது வரையிலான குழந்தைங்களுக்கு ரயில்வே டிக்கெட் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத்தகைய குழந்தைகளுக்கு எந்த விதமான முன்பதிவு டிக்கெட்டுகள் கூட தேவையில்லை, நீங்க எடுக்கவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் அறிவித்திருக்காங்க. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் உங்களுடைய குடும்பத்துடன் நீங்கள் எங்கேயாவது பயணம் செய்ய திட்டமிட்டிருந்தா உங்கள் குழந்தைக்கு டிக்கெட் முன்பதிவு செய்வதற்கு சில முக்கியமான விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளணும். உங்களுடைய குழந்தையினுடைய வயது ஐந்துலேருந்து பன்னிரெண்டு வயது வரைக்கும் இருந்தால் ரயில்வேல டிக்கெட் வாங்குவது அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இருக்கைகள் வேண்டாம், என்னுடைய குழந்தைகளுக்கு இருக்கைகள் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினைத்தீங்கன்னா நீங்கள் வந்து பாதி டிக்கெட்டை கூட வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இருக்கைகள் வேண்டுமானால் நீங்கள் முழு டிக்கெட்டையும் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அப்படி செய்யவில்லை என்றால் டிஇடி உங்கள் ரசீதையும் கழிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எனவே ஒன்றிலிருந்து நாலு வயதுக்கும் வரையிலான குழந்தைங்களுக்கு டிக்கெட் தேவையில்லை. அதற்கு மேலே ஐந்து வயதுலேருந்து பன்னிரெண்டு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்கள் சீட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு முழு டிக்கெட்டையும் எடுக்கணும். இல்லை என் குழந்தைக்கு சீட் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆஃப் டிக்கெட் எடுத்தால் போதும் அப்படின்னும் அப்படி வந்துட்டு சில விஷயங்களையும் ரயில்வே தெரிவித்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம தகவல் மீடியா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க.